எந்தெந்த கடவுளுக்கு என்னென்ன உணவுகள் படைக்க வேண்டும் என்று உங்களுக்கு தெரியுமா? வாருங்கள், இப்பதிவில் காண்போம். தெய்வங்களுக்கு சில உணவுகள் மிகவும் பிடித்தமானவை. அவற்றை படைக்கும் போது கடவுள் மனமுவந்து அதை ஏற்று நம்மை ஆசீர்வதிப்பார். பிள்ளையாருக்கு லட்டும் கொழுக்கட்டையும் பிடிக்கும். ஆஞ்சநேயருக்கு மாம்பழமும் தயிர் சாதமும் பிடிக்கும். கண்ணனுக்கு வெண்ணெய்யும் அவலும் என்றால் பிரியம். ராமபிரானுக்கு பானகம், நீர்மோர் போன்றவை பிடிக்கும். மகாவிஷ்ணுவுக்கு லட்டு, சர்க்கரை பொங்கல் என மஞ்சள் நிறமான உணவுகள் பிடிக்கும். சரஸ்வதிக்கு வெண்பொங்கல் என்றால் பிரியம். சிவனுக்கு பாலில் குங்குமப்பூ சேர்த்து படைத்தால் எம்பெருமானின் அருள் பூரணமாக கிடைக்கும். முருகனுக்கு மாம்பழங்களும் வாழைப்பழங்களும் தினைமாவும் இஷ்டம். மகாலட்சுமிக்கு அரிசி பாயசம் என்றால் இஷ்டம். பாயசம் மட்டுமல்ல, அரிசியில் தயாரிக்கப்படும் அனைத்து இனிப்பு வகைகளும் அவளுக்கு இஷ்டமே. துர்க்கைக்கு பாயசமும் காய்கறி உணவும் பிடிக்கும். ஐயப்பனுக்கு அரவண பாயசம் என்றால் இஷ்டம். மாரியம்மன், பாளையத்தம்மன், கௌமாரியம்மன், கருமாரியம்மன், காளியம்மன் என அத்தனை அம்மன்களுக்கும் ஆடிக்கூழ் இஷ்டம். காளிக்கு எலுமிச்சை சாதம், மசால் வடையும் பிடிக்கும். வாராகி அம்மனுக்கு மாதுளை, வேக வைத்த சர்க்கரை வள்ளி கிழங்கு பிடித்த உணவாகும். சனி, ராகு, கேது மூவருக்கும் கருப்பு நிற உணவுப் பொருட்களான கடுகு, கருப்பு எள்ளில் செய்த உணவுகள் பிடிக்கும். குபேரனுக்கு லட்டு மற்றும் சீதாப்பழ பாயசம் படைத்து வணங்கலாம். இப்படி தெய்வங்களுக்கு பிடித்த உணவுகளை படையலிட்டு அதோடு நம் பக்தியையும் சேர்த்து இறைவனுக்கு சமர்ப்பித்தால் இறைவனின் அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும்.